என் தாயின் இறப்பிலும் அவர்களின் படத்திறப்பிலும் எனக்கு தோள் கொடுத்து என்னோடு பயணித்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்புடன் ஞான மருதராஜன்.
காலத்தினாற் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மாணப் பெரிது.
உற்ற காலத்தில் ஒருவன் செய்த உதவி சிறிதளவாக இருந்தாலும் அதன் தன்மையை அறிந்தால் உலகை விட மிகப் பெரியதாகும்.
திரு மாரியப்ப பிள்ளை மரகதம் அவர்களின் மகளும் திரு கண்ணையா பிள்ளை லட்சுமி அவர்களின் மருமகளும் தெய்வத்திரு குடந்தை தீக்கா ஞானவடிவேல் அவர்களின் மனைவியும் மற்றும் மருதராஜனின் தாயாருமாகிய திருமதி ருக்மணி அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நவம்பர் மாதம் பத்தொம்போதாம் தேதி இரவு பதினோரு மணிக்கு சிவலோக பதவி அடைந்துவிட்டார். உயிரெழுத்தின் முதல் எழுத்து நீ, உன்னையும் வாட்டிவிட்டதே தீ, காற்றோடு கலந்தாய் எங்களை விட்டு பிரிந்தாய். காவிரி ஆற்றங்கரையின் படித்துறையில் சடங்குகள் நடத்தப்பட்டது. எங்களின் கண்ணீரோடு காவிரி தண்ணீரில் மலர் தூவி வழியனுப்பினோம். மறுபடியும் இவ்வுலகிற்கு நீ வருவாய் என.
Action.
அலகுமலை திருவருளால் திரு மருதராசன் அவர்களின் அன்னையவர் ருக்மணி அம்மா அவர்களின் மறைவிற்கு சிறு இரங்கல் வாழ்த்து. நிறை சாந்தி அடைந்தேதான். சதீஷ் எனும் மருதராஜன் அன்னையவர், சத்துணவு அமைப்பாளர் ருக்மணி அவர் சட்டென்று மறைந்து விட்டார். சடைமுடியான் திருவடியில் கலந்து விட்டார். சட்டென்று மறைந்து விட்டார், சடைமுடியான் திருவடியில் கலந்து விட்டார். காவிரி கரையோரம் காலத்தை வென்றவராம். காவிரி கரையோரம் காலத்தை வென்றவராம். காவிரியில் கலந்தேதான் இன்று கங்கையான் திருவடியில் கண்ணுறக்கம் தான் கொண்டார். இன்று கங்கையான் திருவடியில் கண்ணுறக்கம் தான் கொண்டார். மேட்டூர் மக்களின் மேட்டூர் மக்களின் மேலான அன்பிற்கு உற்றாராய் திகழ்ந்தோர்க்கு, மேட்டூர் மக்களின் மேலான அன்பிற்கு உற்றாராய் திகழ்ந்தோர்க்கு பாட்டெழுதும் பாவலன் நான் இரங்கலை பாடுகின்றேன். இறைநிலை அடைந்தோரே அம்மா, இதோ உங்கள் சொந்தங்களை இறைவனாய் காத்திடுங்கள், நிறை சாந்தி அடைந்தேதான். இதோ உங்கள் சொந்தங்களை இறைவனாய் காத்திடுங்கள், நிறை சாந்தி அடைந்தேதான். நன்றி, வணக்கம்.
ருக்மணி அவர்களின் படத்திறப்பு விழாவிற்கு முதல் போஸ்டர் அவர்களின் ஆசைக்குரிய பேரன் மற்றும் பேத்தியின் கைகளாலேயே ஒட்டப்பட்டது. எத்தனை பேருக்கு கிடைக்கும் இப்படி ஒரு பாக்கியம்! அன்று இரவோடு இரவாக போஸ்டர் ஒட்டுபவரின் உதவியுடன் ஊரெங்கும் போஸ்டர்கள் ஒட்டப்பட்டது.
காண்பவர்களையெல்லாம் கண்ணீரில் ஆழ்த்தியது. விழா ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. எதிர்பார்க்கவில்லை மிகச் சிறப்பாக நடந்தேறும் என்பதை. ருக்மணி அவர்களின் தம்பி திரு கோவை ஆறுமுகம் அவர்களின் சிறப்புரை.
எல்லாத்தையும் ஒயிடாடு.
ஆறுமுகம் வணக்கத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எனது சிறிய சகோதரி அவர்களின் எனது சிறிய சகோதரி ருக்மணி அவர்களின் மரண இயற்கை எதியது எங்களுக்கெல்லாம் மீளா ஒரு துயரத்தை ஏற்படுத்தி கொண்டு சென்று விட்டார். அவர்கள் அருகில் இருந்து எங்களுக்காக, என் அக்கா தமக்கைக்காக உதவி செய்த அனைவருக்கும் எங்களது முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இன்று அவருடைய திருவுருவ பட திறப்பு விழாவிற்கு வருகை தந்த அனைவருக்கும் என் முதற்கண் நன்றியும் தெரிவித்துக் கொண்டு விழாவினை சிறப்பிக்குமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
எங்கள் அம்மா இங்கே இருக்கும் என்று பார்க்கலாம் என்று வந்திருக்கிறீர்கள். வந்திருக்கும் அனைவரையும் அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டியும் அவர்களுடைய padathirappuvizhaவிற்கு வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் நன்றி, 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 வணக்கம்.
அருமை அருமை.
மூன்று கவிஞர்களின் முத்தான வரிகளில் வளரும் கலைஞன் இசையில் மூன்று பாடல்கள் ஏஐ தொழில்நுட்பத்தில் என் அம்மாவிற்கு சமர்ப்பணம்.
சதீசனும் மருதராஜன் அன்னையவர் சத்துணவு அமைப்பாளர் ருக்குமணியவர் சட்டென்று மறைந்து விட்டார். சடைமுடியான் திருவடியில் கலந்து விட்டாரா. காவிரி கரையோரம் காலத்தை வென்றவராம். காவிரியில் கலந்தேதான் இன்று கங்கையா திருவடியில் கண்ணுறக்கம் தான் கொண்டார்.
Mettur மக்களின் மேலான அன்பிற்கு உற்றாராய் திகழ்ந்தோர்க்கு பாட்டெழுதும் பாவாணனோ இரங்கலை பாடுகின்றேன். இறைநிலை அடைந்தோரே அம்மா, இதோ உங்கள் சொந்தங்களை இறைவனால் காத்திருங்கள். நிறை சாந்தி அடைந்தே தான், நிறை சாந்தி அடைந்தே தான்.
அன்னையே, மடி சுமந்த தாயே, ஏதம்மா நான் செய்த பாவம் என்றுன்னை இனி நான் காண்பேன். தந்தையின்றி தவித்திட்டேன் அந்நாளில், தனிமரமாய் தவிக்கின்றேன் இந்நாளில். அன்னை எனக்கென்று அகமகிழ்ந்தேன், ஆறுதல் சொல்ல யாருமில்லை எனக்கினிமேல். உனக்கென நானும் எனக்கென நீயும் உள்ளதே போதுமென வளர்த்தவளே, கண்ணார காண ஓடி வந்த என்னை கண்மூடி கோலம் கொண்டாய் ஏனம்மா. பாடி வரும் பறவையினம் குழுவோடு நாடி வரும் சரணாலயம் உன்கூடு. பாடி வரும் பறவையினம் குழுவோடு நாடி வரும் சரணாலயம் உன்கூடு. உன் கருவறை எனக்கொரு தனியறை, மறுமுறை பிறப்பேன் உன்மடியில். உன் கருவறை எனக்கொரு தனியறை, மறுமுறை பிறப்பேன் உன்மடியில். பிறை நிலவும் குறைநிலவே நிறைமதியாய் நித்தம் நீ வளர்பிறையே. பிறை நிலவும் குறைநிலவே நிறைமதியாய் நித்தம் நீ வளர்பிறையே. சொந்தம் கூடி வாழ்த்துப்பாட வசந்தமே காத்திருப்போம், நீ வருவாய் என்னுயிரே.
தாயின் மடியில் மாட்டின் வெற்றியல் ஜனனம், யமனின் பிடியில் உத்மித்வத்ரின மரணம். தாயின் கருவறையில் வாழ்ந்தவர், தந்தை நெஞ்சில் சாய்ந்தவர், உடன் பிறப்புள்ளத்தில் தவழ்ந்தவர். மாவி மாமனார் கட்டளைக்கு பணிந்தவர், கணவனுடன் வாழ்க்கையை பகிர்ந்தவர். கண்ணுக்கு அழகான அறிவுள்ள பிள்ளை பெற்றவர், நண்பர்களோடு பயணித்தவர். குழந்தைகள் கன்னம் இட்டு பசியை போக்கியவர், துன்பத்தில் உள்ளவர்களுக்கு துயர் துடைத்தவர். நிமிர்ந்த நம் நடையில் நடப்பவர், தாமரை மலர் போன்ற அழகு அதிகாரம் செய்பவரை அதட்டி கேட்பவர், புன்னகையை கற்றுக் கொடுத்தவர். மாரியப்ப பிள்ளை மகதத்தின் அன்பு மகள், கண்ணையா பிள்ளை லட்சுமி அம்மா மருமகு மகள். ஆறு உடன் பிறப்புகளின் அன்புக்குரியவர், ஞான வடிவேலின் துணைவியார், மருதராஜாவின் தாயார், எங்களின் சிற்றன்மையார். ஏழைகளின் சிற்றன்மையார், உள்ளத்தில் உறைந்து உதிரத்தில் நனைத்து மீளாத துயரத்தில் எங்களை எல்லாம் விட்டு சென்ற எங்களுக்கும் சித்திக்கு கண்ணீரை மாலையாகவும் உதிரத்தை பாலாகவும் உள்ளம்போடு பொற்பாதங்களை வணங்கும் உங்கள் அன்பு மகள் ருக்மணி சித்தி. தாயின் மடியில் வாழ்த்தின் ஜனனம், யமனின் பிடியில் உத்மித்தொற்றினல் மரணம். கண்ணுக்கு அழகான அறிவுள்ள பிள்ளை பெற்றவர், நண்பர்களோடு பயணித்தவர், குழந்தைகள் கன்னம் இட்டு பசியை போக்கியவர், துன்பத்தில் உள்ளவர்களுக்கு துயர் துடைத்தவர், நிமிர்ந்த நன்னடையில் நடப்பவர், தாமரை மலர் போன்ற அழகு மிக்கவர், அதிகாரம் செய்பவரை அதட்டி கேட்பவர், புன்னகையை கற்றுக் கொடுத்தவர். மாரியப்ப பிள்ளை மகதத்தின் அன்பு மகள், கண்ணையா பிள்ளை லட்சுமி அம்மா மர்மகு மகள். ஆறு உடன் பிறப்புகளின் அன்புக்குரியவர், ஞான வடிவேலின் துணைவியார், மருதராஜாவின் தாயார், எங்களின் சிற்றன்மையா. மீளாத துயரத்தில் எங்களை எல்லாம் விட்டு சென்ற எங்கள் ருக்குமணி சித்திக்கு கண்ணீரை மாலையாகவும் உதிரத்தை பாலாகவும் உள்ளன்போடு பொற்பாதங்களை வணங்கும் உங்கள் அன்பு மகள், உங்கள் அன்பு மகள். உள்ளம்போடு பொற்பாதங்களை வணங்கும் உங்கள் அன்பு மகள்.
சித்தி
ருக்மணி அவர்களின் சகோதரன் திரு ஆறுமுகம் அவர்களின் கரங்களால் மலர் தூவி அஞ்சலி செய்யப்பட்டது. அவர்களின் சகோதரி திருமதி கமலம் குமாரசாமி அவர்கள் அஞ்சலி செலுத்தும் காட்சி. சாந்தி மதிவாணன் குடந்தை அவர்கள் அஞ்சலி செலுத்தும் காட்சி. செந்தில்குமார் கோவை அவர்கள் மலர் தூவி அஞ்சலி செலுத்தும் காட்சி. சிவகாமி நாராயணசாமி கோவை அவர்கள் மலர் தூவி அஞ்சலி செலுத்தும் காட்சி. அவர்களின் சகோதரி தனம் சந்திரசேகர். தொடர்ந்து அவர்களின் மகள் தேன்மொழி தினேஷ் அவர்கள் மலர் தூவி அஞ்சலி செலுத்துகிறார். ராதா சங்கர நாராயணன் அவர்கள் தனது சித்திக்கு கண்ணீர் மல்க மலர் தூவும் காட்சி. கீதா நல்லதம்பி மேட்டூர் அவர்கள் கண்ணீர் மல்க மலர் தூவும் காட்சி. சாந்தி காமராஜ நகர் மற்றும் ஸ்ரீலங்கை மக்கள் அன்போடு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். மண்ணை விட்டு பிரிந்தாலும் மக்களின் மனதை விட்டு பிரியவில்லை என்பதற்கிணங்க அனைவரும் கண்ணீர் மல்க மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார்கள். திரு சந்திரசேகர் தர்மல் மேட்டூர் அவர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். திருமதி சொர்ணம் ஐயாதுரை மேட்டூர் அவர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். ருக்மணி அவர்களின் தோழி திருமதி புஷ்பா ராயப்பன் சேலம் கேம்ப் அவர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தும் காட்சி. புஷ்பா ராயப்பன் அவர்களின் மகள் அரசு செவிலியர் திருமதி ஜான்சி சத்தியமங்கலம் அவர்கள் மலர் தூவி அஞ்சலி செலுத்துகிறார்கள். திருமதி தங்கராஜ் தோட்டல்பட்டி அவர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்துகிறார்கள். ருக்மணி அவர்களின் சம்பந்தி திருமதி செல்வி குமார் மேட்டூர் அவர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்துகிறார்கள்.
காமராஜ் நகர் செந்தில் அவர்களின் மனைவி மலர் தூவி மரியாதை செலுத்தும் காட்சி. ருக்மணி அவர்களின் பாசத்துக்குரிய கரா குடும்பத்தினர்கள் மலர் தூவி அஞ்சலி செலுத்துகிறார்கள். திரு சோமு சேலம் கேம்ப் அவர்கள் தனது நண்பனின் தாயாருக்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்துகிறார். திரு தங்கராஜ் தொட்டில்பட்டி அவர்கள் மலர் தூவி அஞ்சலி செலுத்துகிறார். ஓவியர் திரு மணி அவர்களின் புதல்வன் யுவராஜ் போச்சம்பள்ளி அவர்கள் தனது நண்பனின் தாயாருக்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். திரு ஐயாதுரை மேட்டூர் அவர்கள் மலர் தூவி அஞ்சலி செலுத்துகிறார். திருமதி பூங்கோதை ஆறுமுகம் கோவை அவர்கள் மலர் தூவி அஞ்சலி செலுத்துகிறார்கள். திருமதி குமுதா கோவை அவர்கள் மலர் தூவி அஞ்சலி செலுத்துகிறார்கள். திருமதி சுகந்தி குடந்தை அவர்கள் மலர் தூவி அஞ்சலி செலுத்துகிறார். திருமதி கீர்த்திகா கிரி பிரசன்னகுமார் மற்றும் செல்வன் நிகில் ஆதித்யா சென்னை அவர்கள் மலர் தூவி அஞ்சலி செலுத்துகிறார். திருமதி பவித்ரா சிவசுப்பிரமணியம் நாகர்கோயில் அவர்கள் மலர் தூவி அஞ்சலி செலுத்துகிறார். நண்பன் திரு செந்தில் காமராஜ் நகர் மலர் தூவி அஞ்சலி செலுத்துகிறார். செந்தில் அவர்களின் தாயார் திருமதி பாக்கியம் அவர்கள் மலர் தூவி அஞ்சலி செலுத்துகிறார். ருக்மணி அவர்களின் புதல்வன் மருதராஜன் சென்னை அவர்களின் மனைவி திருமதி சுதா மற்றும் மகன் சிரஞ்சீவ் அவர்களின் மகள் ஜெயஸ்ரீ ஆகியோர் குடும்பத்துடன் மலர் தூவி மரியாதை செலுத்துகிறார்கள். திருமதி தனம் சேலம் அவர்கள் மலர் தூவி அஞ்சலி செலுத்துகிறார். கீதா நல்லதம்பி அவர்களின் மகள் செல்வி செல்வாம்பிகா கோவை அவர்கள் மலர் தூவி அஞ்சலி செலுத்துகிறார். சாந்தி மதிவாணன் அவர்களின் புதல்வன் திரு கிரி பிரசன்னகுமார் சென்னை மலர் தூவி அஞ்சலி செலுத்துகிறார். திருமதி நந்தினி தங்கராஜ் சேலம் கேம்ப் அவர்கள் மலர் தூவும் காட்சி. அக்கா பாக்கியம் காமராஜ் நகர் அவர்கள் மலர் தூவி அஞ்சலி செலுத்துகிறார்கள். குழந்தைகள் வளர்ச்சி மையமே கதி என்றிருந்த ருக்மணி அவர்களுக்கு குழந்தைகளின் அன்போடு மலர் தூவி விழா இனிதே நடைபெற்றது.
கோவை புகழ் தொலைக்காட்சி தொகுப்பாளினி திருமதி தேன்மொழி தினேஷ் அவர்கள் சொற்பொழிவு ஆற்றினார்.
அதுவே நீங்க பண்ண ஒரு பெரிய கிஃப்ட். ஆஹ் கடவுள் வந்து ஏன் உறவுகள் அப்படின்னு ஒண்ணு கொடுக்குறாருன்னா, நீங்க எல்லாம் பிறக்கும் போது தனியா வரீங்க, போகும்போதும் தனியா தான் போறீங்க. உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த காலங்கள்ல சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சின்ன மனசங்கடங்களை வந்து மனசுல வச்சுக்கிட்டு பேசாம இருக்கிறதெல்லாம் எவ்வளவு பெரிய தப்புங்கிறத உணரக்கூடிய காலம் நம்ம இருக்க மாட்டோங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. சோ யாரா இருந்தாலுமே சின்ன சின்ன சங்கடங்கள், ஒரு வருத்தங்கள் வந்து சம்பவம். ஆனா அதையெல்லாம் தாண்டி நம்ம வந்து உறவுகள் முக்கியம் நினைச்சு வாழ்றது சரித்திரம். சம்பவங்களா வாழ போறோமா, சரித்திரமா வாழ போறோமாங்கிறது வந்து நம்மளுடைய கையில தான் இருக்கு. இது பத்து வயசுக்கும் பொருந்தும், முப்பது வயசுக்கும் பொருந்தும், ஐம்பது வயசுக்கும் பொருந்தும், எழுபது வயசுக்கும் பொருந்தும். எல்லாருக்கும் சொல்றேன், சங்கடங்கள் வரும் உறவுகளுக்குள்ள. அப்படி இருந்தாதான் ஒரு இப்போ சாப்பிடுறோம், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சாப்பிட்டோம், வெறும் தயிர் இல்ல வெறும் ரசம் மட்டும் சாப்பிட்டோம்னா நல்லா இருக்காது இல்லையா? பொரியல் தேவையில்லாத கருவேப்பிலை கூட வருது, எதுக்குன்னா அந்த கருவேப்பிலை போடலன்னா வாசனை இருக்காது. அந்த மாதிரி எல்லா உறவுகளும் வேணும், எல்லா சமையல்களும் வேணும். இப்ப பாத்தீங்கன்னா எனக்கே தெரியல, ஆஹ் நம்ம ரிலேஷன்ஸ் ஃபுல்லா ரொம்ப வருஷம் ஆச்சு, இவங்க யாரோடைய ஒய்ஃப், இவங்க யாருடைய ஹஸ்பண்ட், இது யாரோட குழந்தைகள்னு தெரியாம வளர்த்திட்டு இருக்கோம். இது நல்ல ஒரு சமுதாயமா இருக்காது. இது பிராக்டிக்கலி உண்மை. ஜாதி மதங்கள் தாண்டி நம்ம உறவுகள் வந்து ஒரு ஒற்றுமையா இருக்கும் அப்படின்னா எல்லா சொந்தங்களும் வேணும்னு நினைக்கிறது மட்டும்தான் எனக்கும் நினைக்கும். சோ எல்லாத்துக்கும் பொதுவாக சொல்றேன், சங்கடங்கள் சச்சரவுகள் வரும். நான் பெருசு நீ பெருசு நான் கீழே யாருமே கிடையவே கிடையாது. மணிங்கிறது செகண்டரி. இன்னைக்கு ஒன் ருபி சம்பாதிக்கிறவங்க நாளைக்கு ஒன் லேக் சம்பாதிக்கலாம். டென் இயர்ஸ்க்கு முன்னாடி எதுவுமே இல்லை அப்படிங்கிற தேன்மொழி இருந்து இன்னைக்கு க்ரோர்ஸ் கணக்குல இருக்கிற தேன்மொழி எல்லாத்துக்கும் தெரியுதா? அது கிடையவே கிடையாது. தேன்மொழி அப்பவும் இப்படித்தான், இப்பவும் அப்படிதான், நாளைக்கு நூறு கோடி நான் சம்பாதிச்சாலும் இப்படித்தான். இது பிராக்டிக்கல். ஃபார் எக்ஸாம்பிள் நான் என்ன சொல்லிக்கிட்டேன், பொதுநன்மைக்கு சொல்லல, உண்மையை சொல்றேன். உறவுகள் ரொம்ப முக்கியம். இருக்கிற காலங்கள்ல அவங்கள சேர்த்து வச்சு வாழுங்க, சந்தோஷமா இருக்கும். அவங்களை இழந்ததுக்கு அப்புறம் பேசாம இருந்தவங்க எத்தனை வலி அனுபவிப்பாங்கிறது சில காலங்கள் வரும்போதுதான் தெரியும். அந்த வருத்தங்களை யாருக்கும் கொடுத்துடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு மாற பார்க்கலாம். மாற்றம் ஒன்றே மாறாதது. நல்லதா மாறுவோம், நல்லதா நடக்கும். நன்றி.
அறுசுவை மன்னன் சமையல் கலைஞர் சேலம் புகழ் திரு நாராயணன் அவர்களின் அறுசுவையால் அனைவருக்கும் மதிய உணவு பரிமாறப்பட்டது. திருவுருவ படத்திறப்பும் இனிதே நடைபெற்றது. அம்மா, என் வாழ்க்கை புத்தகத்தில் நீங்கள் மிகவும் விரும்பப்படும் அத்தியாயம். உங்கள் கதை என் இதயத்தில் நிலைத்திருக்கும். உங்கள் அன்பு ஒரு கலங்கரை விளக்கமாக இருந்தது. புயல் நிறைந்த கடல்களில், பல கடன்களில் என்னை வழிநடத்தியது. இப்போது நீங்கள் போய்விட்டாலும் உங்கள் ஒளி இன்னும் என்னை நேர்வழி நடத்துகிறது.
ஜென்மம் நிறைந்தது சென்றவர் வாழ்க, சிந்தை கலங்கிட வந்தவர் வாழ்க. நீரில் மிதந்திடும் கண்களும் காய்க, நிம்மதி நிம்மதி யூவிடம் சூழ்க. ஜனனமும் பூமியில் புதியது இல்லை, மரணத்தை போலொரு பழையதும் இல்லை. இரண்டும் இல்லாவிடில் இயற்கையும் இல்லை, இயற்கையின் ஆணைதான் ஞானத்தின் எல்லை. பாசம் உலாவிய கண்களும் எங்கே? பாய்ந்து துழாவிய கைகளும் எங்கே? தேசமளாவிய கால்களும் எங்கே? தீ உண்டதென்றது சாம்பலும் எங்கே? கண்ணில் தெரிந்தது காற்றுடன் போக, மண்ணில் பிறந்தது மண்ணுடன் சேர்க. எலும்பு சதை கொண்ட உருவங்கள் போக, எச்சங்களால் அந்த இன்னுயிர் வாழ்க. பிறப்பு இல்லாமலே நாளொன்றும் இல்லை, இறப்பு இல்லாமலும் நாளொன்றும் இல்லை. நேசத்தினால் வரும் நினைவுகள் தொல்லை, மறதியைப் போல் ஒரு மாமருந்தில்லை. கடல் தொடும் ஆறுகள் கலங்குவதில்லை, தாரை தொடும் தாரைகள் அழுவதும் இல்லை. நதி மழை போன்றதே வீதி என்று கண்டும் மதி கொண்ட மானுடர் மயங்குவதென்ன? மரணத்தினால் சில கோபங்கள் தீரும், மரணத்தினால் சில சாபங்கள் தீரும். வேதம் சொல்லாததை மரணங்கள் கூறும். விதை ஒன்று வீண்டிடில் செடி வந்து சேரும். பூமிக்கு நாம் ஒரு யாத்திரை வந்தோம். யாத்திரை தீரும் முன் நித்திரை கொண்டோம். நித்திரை போவது நியதி என்றாலும் யாத்திரை என்பது தொடர்கதையாகும். தென்றலின் பூங்கரம் தீண்டிடும் போதும் சூரிய கீற்றொளி தோன்றிடும் போதும் மழலையின் தேன்மொழி செவியுறும் போதும் மாண்டவர் எம்முடன் வாழ்ந்திடக்கூடும். மாண்டவர் சுவாசங்கள் காற்றுடன் சேர்க. தூயவர் கண்ணொளி சூரியன் சேர்க. பூதங்கள் ஐந்திலும் பொன்னுடல் சேர்க. போனவர் புண்ணியம் எம்முடன் சேர்க.